நல்ல மாற்றம் காணவே.
நல்ல மாற்றம் காணவே.
நாம் அனைவரும் மாறணும்.
நாம் அனைவரும் மாறணும்.
தேவை ஐந்து மாற்றம் இதனை.
தேவை ஐந்து மாற்றம் இதனை.
நம்மில் இருந்து தொடங்குவோம்.
நம்மிலிருந்து தொடங்குவோம்.
நல்ல மாற்றம் காணவே.
நல்ல மாற்றம் காணவே.
குல தெய்வ அருளை முன்னோராசியை.
குல தெய்வ அருளை முன்னோராசியை.
நாடுவோம் அது பாரம்பரியம்.
நாடுவோம் அது பாரம்பரியம்.
சொந்த பந்தம் கூடி வாழ்ந்து.
சொந்த பந்தம் கூடி வாழ்ந்து.
குடும்ப பெருமை போற்றுவோம்.
குடும்ப பெருமை போற்றுவோம்.
நம்மில் இருந்து தொடங்குவோம்.
நம்மிலிருந்து தொடங்குவோம்.
நல்ல மாற்றம் காணவே.
நல்ல மாற்றம் காணவே.
ஜாதி பேதம் உயர்வு தாழ்வு.
ஜாதி பேதம் உயர்வு தாழ்வு.
மனதில் என்றும் இடம் கொடோம்.
மனதில் என்றும் இடம் கொடோம்.
கோவில் நீரும் காடும் பொதுவென.
கோவில் நீரும் காடும் பொதுவென.
நல்லிணக்கம் நாடுவோம்.
நல்லிணக்கம் நாடுவோம்.
நம்மில் இருந்து தொடங்குவோம்.
நம்மிலிருந்து தொடங்குவோம்.
நல்ல மாற்றம் காணவே.
நல்ல மாற்றம் காணவே.
நதியை மலையை நகரை வனத்தை.
நதியை மலையை நகரை வனத்தை.
மாசு நீக்கி பாதுகாப்போம்.
மாசு நீக்கி பாதுகாப்போம்.
செயற்கை தவிர்த்து இயற்கை முறையில்.
செயற்கை தவிர்த்து இயற்கை முறையில்.
சுற்றுச்சூழல் பேணுவோம்.
சுற்றுச்சூழல் பேணுவோம்.
நம்மில் இருந்து தொடங்குவோம்.
நம்மிலிருந்து தொடங்குவோம்.
நல்ல மாற்றம் காணவே.
நல்ல மாற்றம் காணவே.
அந்நியத்தில் மோகம் கொண்டு
அந்நியத்தில் மோகம் கொண்டு
மண்ணின் பெருமை மறந்திட்டோம்.
மண்ணின் பெருமை மறந்திட்டோம்.
உணவில் உடையில் மொழியில் வாழ்வில்
உணவில் உடையில் மொழியில் வாழ்வில்
சுதேசி விரதம் பூணுவோம்.
சுதேசி விரதம் பூணுவோம்.
நம்மில் இருந்து தொடங்குவோம்.
நம்மிலிருந்து தொடங்குவோம்.
நல்ல மாற்றம் காணவே
நல்ல மாற்றம் காணவே
சட்டம் ஒழுங்கு கடைபிடித்து
சட்டம் ஒழுங்கு கடைபிடித்து
நல்ல குடிமகனாகுவோம்.
நல்ல குடிமகனாகுவோம்.
நாட்டின் உடைமை காத்து என்றும்
நாட்டின் உடைமை காத்து என்றும்
நானிலத்தில் உயருவோம்.
நானிலத்தில் உயருவோம்.
நம்மில் இருந்து தொடங்குவோம்.
நம்மிலிருந்து தொடங்குவோம்.
நல்ல மாற்றம் காணவே
நல்ல மாற்றம் காணவே
நல்ல மாற்றம் காணவே
நல்ல மாற்றம் காணவே
நாம் அனைவரும் மாறணும்.
நாம் அனைவரும் மாறணும்.
தேவை ஐந்து மாற்றம் இதனை
தேவை ஐந்து மாற்றம் இதனை
நம்மில் இருந்து தொடங்குவோம்.
நம்மிலிருந்து தொடங்குவோம்.
நல்ல மாற்றம் காணவே.
நல்ல மாற்றம் காணவே.